Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market நிஃப்டி நல்லா வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேலே தான் இன்றைக்கி க்ளோசிங் ஆகிருக்கு. மந்த்லி எக்ஸ்பைரி நல்லா வந்து ஒரு பிக் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஃப்ளாட்டாக ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட் தான் ஓப்பன் ஆச்சு. பட் இருந்தாலும் market இந்த அளவுக்கு நல்லா மேலே போயிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி வந்து தொடருமா, இல்லை சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market வந்து ஒரு ஃப்ளாட் இருபத்தஞ்சி பாயிண்ட் ப்ளஸில் தான் வந்து ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனாலும் market வந்து கீழே வராமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேலே அப்சைடு வந்து நல்லாவே ரேலி ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி இருபது, அதாவது ப்ரீவியஸ் ஹை இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து லாங் வந்து கன்சிடர் பண்ணலான்னு பட் சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் அந்த லெவல்ஸ் வரைக்கும்லாம் வந்துட்டு திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் market வந்து ரீசூட் அப் ஆகி மேலே நல்லாவே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா மேலே போய் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் மேலே போயிருக்கு. இன்றைக்கான டே லோ எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தான் டே லோ. அதேமாதிரி டே ஹை இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வந்து டே ஹை. கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி வந்து இன்றைக்கி வேரியேஷன் ஆகிருக்கு கீழே ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனதுலேருந்து. இப்போ ப்ளஸ் முந்நூற்றி நாலு பாயிண்டில் வந்து அதிகரித்து முந்நூற்றி நாலு பாயிண்ட் அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போதில் முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து திரும்ப கண்டினியூ ஆகுமா, மேலே ரெசிஸ்டன்ஸ் திரும்ப எங்கே ஆக்ட் ஆகும், இந்த லெவல்ஸ்லேருந்து நாளைக்கான வாரத்தினுடைய கடைசி நாள் நிஃப்டியினுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இப்போ அடுத்த ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அறநூற்றி நாற்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இருபத்தி நாலாயிரத்தி சாரி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி எழுநூற்றி ஐம்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் ஆக்ட் ஆகும். இது வந்து நாளைக்கு அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அதே மாதிரி கீழே சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழே சப்போர்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டாக வரும். அதாவது இன்றைக்கான லெவல்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம் பாருங்கள், இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடச்சது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான டே லோ இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடச்சது அப்படின்னா அடுத்தது லெவல் சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே இப்போ இந்த லாஸ்ட்டு த்ரீ டேஸுமே நல்லா வந்து ஒரு புல்லிஸாக தான் வந்துகிட்ருக்கு. எங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் இல்லாமல் market கண்டினியூட்டியாக வந்து பார்த்தா ஒரு அப்சைட் ரேலி தான் கொடுத்துட்ருக்கு. இந்த ரேலி வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த அக்டோபர் மந்தில் தான் இந்த ஹை வந்து market வந்து க்ளோசிங் இருந்துச்சு. இப்போ ஒரு நைன் மந்த்துக்கு பிறகு இந்த ஹையில் வந்து இன்றைக்கி வந்து market வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போதில் இன்றைக்கி market வந்து க்ளோசிங் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங் வந்து பாசிட்டிவாக கண்டினியூ ஆகுமா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கான மார்க்கெட்டும் வந்து ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் அறநூற்றி இருபது டு அறநூற்றி நாற்பது இந்த ரேஞ்சில் கூட ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகி திரும்ப அறநூற்றி நாற்பதுக்கு மேலே market சஸ்டெயினாக நின்னால் மட்டுமே நம்ம ரிமைனிங் கோ டு லாங் இருபத்தையாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் ரிமைனிங் நாங்கள் வந்து பார்த்தோம் நம்ம லாங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அது வரைக்கும் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் திரும்ப கீழே நல்ல செல்லிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு நானூறு இருபத்தஞ்சி நானூறை உடச்சி market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் கீழே நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இப்போ மெயினாக நாளைக்கு நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம கோ டு லாங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இருபத்தஞ்சி நானூறு கீழே market சஸ்டெயினாக இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஷார்ட் வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்கேஸ் market வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் அந்த மோட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். அதாவது இருபத்தஞ்சி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னு இந்த லெவல்ஸ் போனால் திரும்ப கீழே வரும். கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த நானூறு ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் இருக்கும். அப்படி சப்போர்ட் எடுக்க முடியலன்னா ரிமைனிங் நல்லாவே ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய பொறுத்த வரைக்கும் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.